தூத்துக்குடி அருகேயுள்ள மீனாட்சிபுரத்தில் வசித்து வந்த ஒரே நபரான முதியவர் உயிரிழந்ததால் அந்த கிராமம் ஆளில்லாத கிராமமாக மாறியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் செக்காரக்குடி அருகேயுள்ளது மீனாட்சிபுரம் கிராமம். இங்கு கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஆயிரத்து இருநூற்று அறுபது பேர் வசித்து வந்தனர். கிராமத்தில் ஏற்பட்ட வறட்சியினால் நாள்தோறும் ஐந்து கிலோமீட்டர் தூரம் சென்று மக்கள் குடிநீர் எடுத்து வரவேண்டியிருந்தது. மேலும் வேலையின்மை, மின்சாரம், சாலை போன்ற அடிப்படை வசதிகள் எதுவும் முறையாக இல்லாததால் கிராம மக்கள் அனைவரும் பிழைப்பிற்காக ஊரை காலி செய்து வெளியூர்களுக்கு சென்றனர். ஆனால் கந்தசாமி என்ற முதியவர் மட்டும் ஊரை விட்டு வெளியேறாமல் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக கிராமத்தில் தனியாக வாழ்ந்து வந்தார். உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருமே வெளியேறிவிட்டாலும் மீனாட்சிபுரத்தில்தான் இருப்பேன் என பிடிவாதமாக இருந்த கந்தசாமி கிராமம் பழைய நிலைக்கு திரும்பும் என நம்பிக்கையோடு காத்திருந்தார். இந்த நிலையில் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக கந்தசாமி உயிரிழந்தார். அவரது உடலுக்கு பக்கத்து கிராம மக்கள் இறுதி அஞ்சலி செலுத்தி சொந்த கிராமத்திலேயே நல்லடக்கம் செய்தனர். கிராமத்தில் வசித்து வந்த ஒருவரும் உயிரிழந்து விட்டதால் ஆளில்லாத கிராமமாக மீனாட்சிபுரம் மாறியுள்ளது. கந்தசாமியின் ஆசைப்படி மீனாட்சிபுரத்தில் மக்கள் மீண்டும் குடியேறி பழைய நிலைக்கு மாற வேண்டும் என்பதே அப்பகுதியினரின் விருப்பமாக உள்ளது.